வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவரும் நடிகருமான விஜய் இருக்கார்ல, அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா 1 அல்லது 2 கமாண்டோ மற்றும் போலீசார் டோட்டலாக சேர்த்து 8லிருந்து 11 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு. இதுல என்ன வித்தியாசம்னா, அண்ணாமலை அவர்கள் இந்தியாவில் எங்க போனாலும் அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு. விஜய்க்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஒய் பிரிவு பாதுகாப்பு. தமிழ்நாட்டை தாண்டி அவர் எங்கேயாவது போறாருன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பு இல்லை. தமிழகத்துக்குள்ளே எங்கேயாவது போறாருன்னா அவர் எங்கே போனாலும் ஒய் பிரிவு பாதுகாப்பு. ஓகே, இதுதான் வந்து டிஃபரன்ஸ். இது டாபிக் 1. இப்போ அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா, விஜயை சந்தோஷப்படுத்த பாஜக ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததா, விஜயை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒய் பிரிவு பாதுகாப்பு பாஜக கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு KP Munusamy இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய மூத்த தலைவர், அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு அதிமுக இப்படி பலவீனமாக இருக்கிறதுக்கு 1-2 பேர் காரணம், முக்கிய காரணம் ஜெயக்குமாரா இருக்கட்டும், KP முனுசாமியா இருக்கட்டும், CV Shanmugam, இவங்களுடைய இது மாதிரியான அன்வான்ட் டாக்ஸ்னால தான் இன்னைக்கு அதிமுக இந்த அளவுக்கு பலவீனமா இருக்கு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 2, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரும் அண்ணாமலையும் அவங்கவுங்க பதவியில வந்து தொடரணும், அவங்கவுங்க பதவியில வந்து தொடரணும், அது திமுகவுக்கு நல்லது, நம்ம வந்து கேம்பெயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே கேம்பெயின் பண்ணிடுவாங்க திமுகவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இங்கே தான் நான் இருப்பேன், திமுகவுடைய அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி டோட்டலாக க்ளோஸ் பண்ற வரைக்கும் நான் வந்து இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, சும்மா வெளியில அண்ணாமலை இருக்கணும் தொடரணும் அப்படின்னு ஸ்டாலின் பேசுறாரு. ஆனா உள்ள அண்ணாமலை மாநில தலைவராக தொடர்றது திமுகவுக்கு எவ்வளவு இடைஞ்சல் தெரியுமா? டெய்லியும் திமுக மினிஸ்டர்ஸை பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை முன் வச்சுக்கிருக்காரு. அதை சமாளிக்க முடியல திமுக கவர்மெண்ட்னால. உதாரணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா, இந்த பயிர் கடன் தள்ளுபடி குறித்து பெரிய கருப்பன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணி கேள்வி எழுப்பியிருந்தார் அண்ணாமலை. நேற்று பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பார்த்து சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலம் மத்திய அரசாங்கம் 1050 கோடி ரூபாய் நிதி வந்து வழங்கியிருக்கு, அந்த நிதியெல்லாம் என்னாச்சு? மத்திய அரசாங்கம் கொடுத்த 1050 கோடி ரூபாய் நிதியை ஏப்பம் விட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்போ முந்தா நேற்று பெரிய கருப்பன் அப்படின்னா நேற்று பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காந்தி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய இலவச வேட்டி சேலையில் ஸ்கேம் பண்ணியிருக்காரு. பருத்தி நூலுக்கு பதிலாக பாலிஸ்டரை வந்து கலந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. பாஜக ஆட்சி தமிழகத்தில் அமைஞ்சிச்சுன்னா முதல் கைது காந்தி தான், திமுக அமைச்சர் காந்தி தான் முதல் கைது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அடுத்தடுத்து திமுக மந்திரிகளை வந்து ஆட்டம் காண வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அளவுக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த அளவுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு குடைச்சல் கொடுக்கறது கிடையாது. இப்போ நீங்கள் விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை தான் அவருடைய சைடில் இருந்து அறிக்கை வருது. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அறிக்கை வெளியிடுறாரு, அது ஒரு 2 லைனில் வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கூட சந்திக்க மாட்டாரு நடிகர் விஜய். அதிமுகவை பார்த்தீங்கன்னா உட்கட்சி விவகாரத்தில் பெரிய தலைவலியில் இருக்காங்க அதிமுக. இப்போ கூட கோர்ட்டு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்குல்ல, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிருச்சா, பெரிய தலைவலி, அதில் ஸ்டக்காக இருக்காங்க அதிமுக. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எலெக்ஷன் நேரத்தில் ஈவேராவை குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்தும் பெரிய ஒரு அட்டாக்கை வந்து பார்க்க முடியலை. தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறது, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேள்வி எழுப்புறது அண்ணாமலை தான். இன்னைக்கு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக அண்ணாமலை தான் இருக்காரு. ஸோ இதுதான் திமுகவுக்கு பெரிய குடைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அப்போ ரொம்ப நொந்து போய் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அண்ணாமலை தலைவர் பொறுப்புலேயே தொடர்ந்தா, அவருடைய பதவியிலே தொடர்ந்தா அது திமுகவுக்கு நல்லது அப்படின்னு நொந்து போய் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் பேசியிருக்காரு அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் வந்து மூணாவது டாபிக் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, திருப்பத்தூர் ரயில் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, திருப்பத்தூர்ல ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடம், ரயில்வேக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடத்துல திமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க கடந்த 8ஆம் தேதி. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கதிரானந்த் இருக்காருல்ல, அவர் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்திருக்காரு. மத்திய அரசாங்கத்துடைய நிலத்திலேயே போராட்டம் நடத்தி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவே பேசுறது திமுக பேசியிருக்காங்களா? இப்ப ரயில்வே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோ சுந்தரமூர்த்தி அப்படிங்கிற ரயில் நிலைய மேலாளர் இருக்கார்ல, மேனேஜர், அவரை ஆந்திராவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.